அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னை முஹம்மது நபி என்றே வாதிட்ட மிர்ஸா குலாம் அஹ்மது காதியானி கண்ணியமானவர்களே, எந்த நபிமார்களுக்கும் வழங்கிடாத முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக வழங்கப்பட்ட ஒரு பொக்கிஷம், ஒரு கண்ணியத்திற்குத்தான் இறுதி நபித்துவம் என்பதாக சொல்லப்படும். தங்களுடைய இந்த சிறப்பு மிக்க இறுதி நபித்துவத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே இந்த உம்மத்தினர்களுக்கு தெளிவாக விவரித்து தந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் உள்ள ஒரு சில விஷயத்தை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய புத்தகத்தில் கிதாபுல் மசாஜிதி வ மவாதிஉஸ் ஸலாஹ் என்கிற தலைப்பின் கீழ் பதிவிடுகிறார்கள். அன்னார் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாத 6 விஷயங்கள் எனக்கு மட்டுமே பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ளது. நல்லா கவனிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, எவ்வளவு தெளிவா சொல்றாங்க பாருங்க. எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாத 6 விஷயங்கள் எனக்கு மட்டுமே பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ளது. அந்த 6 விஷயத்திலிருந்து ஐந்தாவது விஷயமாக நபி சொல்றாங்க, நான் முழு பிரபஞ்சத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். என்ன சொல்றாங்க? நான் முழு பிரபஞ்சத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். முன்கடந்த நபிமார்கள் எவ்வாறு ஒரு கோத்திரத்திற்காக வேண்டி, ஒரு ஊருக்காக வேண்டி, ஒரு நகரத்திற்காக வேண்டி நபியாக அனுப்பப்பட்டார்களோ அது போன்று நான் நபியாக அனுப்பப்படவில்லை, மாறாக நான் முழு பிரபஞ்சத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆறாவது விஷயமாக நபி சொல்றாங்க, என்னோடு நபிமார்கள் முடிவடைந்து விட்டார்கள். நல்லா கவனிங்க, என்ன சொல்றாங்க? என்னோடு நபிமார்கள் முடிவடைந்து விட்டார்கள், எனக்கு பிறகு எந்த ஒரு தூது செய்தியும் வரப்போவதில்லை, நான் நபிமார்களிலே இறுதியானவனாக இருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி நபித்துவத்தை பற்றி ஆணித்தனமாக இந்த உம்மத்தினர்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள்.
கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தனமாக எடுத்துரைத்த, மேலும் எந்த நபிமார்களுக்கும் வழங்கிடாத முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக வழங்கப்பட்ட இந்த இறுதி நபித்துவத்தை பற்றி மிர்சா குலாம் அஹ்மது காதியானி என்ன சொல்றான்? மிர்சா குலாம் அஹ்மது காதியானி எழுதிய ஒட்டுமொத்த நூல்களின் தொகுப்பிற்கு பெயர் தான் ரோஹானி ஹசாயின். அந்த ரோஹானி ஹசாயினிலே பாகம் 16 பக்கம் 258 259 சொல்றான், இறைவன் என் மீது முஹம்மது நபியின் அருளை இறக்கினான். நல்லா கவனிங்க, மிர்சானுடைய வாசகத்தை நல்லா கவனிச்சுட்டே வாங்க. அடுத்தடுத்து என்ன சொல்றான்னு பாருங்க. இறைவன் முஹம்மது நபியின் அருளை என் மீது பரிபூர்ணப்படுத்தினான். அடுத்து பாருங்க என்ன சொல்றான் பாருங்க. இறைவன் முஹம்மது நபியின் தோற்றத்தை என் பக்கமாக கொண்டு வந்தான். எதுவரை என்றால் என்னுடைய தோற்றம் முஹம்மது நபியின் தோற்றமாக மாறிவிட்டது. என்ன சொல்றான் பாருங்க. இறைவன் என் பக்கம் முஹம்மது நபியின் தோற்றத்தை கொண்டு வந்தான். எதுவரை என்றால் என்னுடைய தோற்றம் முஹம்மது நபியின் தோற்றமாக மாறிவிட்டது. அதாவது நான் தான் முஹம்மது நபின்னு சொல்லி வாதிடுறான். அது மட்டும் இல்ல, அடுத்து என்ன சொல்றான் பாருங்க. எவர் ஒருவர் என்னை ஏற்றுக்கொண்டு என்னுடைய ஜமாஅத்தில் சேர்ந்து விடுவாரோ அவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களில் ஜமாத்தில் சேர்ந்தவராக ஆகிவிடுவார். தன்னை முஹம்மது நபி சொல்லி வாதிடுறான். இது மட்டும் இல்ல, அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்றான் பாருங்க. எவர் ஒருவர் எனக்கும் முஹம்மது நபிக்கும் மத்தியிலே பாகுபாடு செய்வாரோ, வேறுபாடு செய்வாரோ, அவர் என்னை அறியவே இல்லை என்பதாக மிர்சா குலாம் அஹ்மது காதியானி தன்னை நபி என்று வாதிட்டது மட்டுமல்லாமல் நான் தான் முஹம்மது நபி என்று வாதிடுகிறார். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ தூதுத்துவம் என்னோடு முடிவடைந்து விட்டது, நபிமார்களின் வரிசை என்னோடு முடிவடைந்து விட்டது, எனக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரமாட்டார்கள், நான் தான் இறுதி நபியாக இருக்கிறேன். இந்த இறுதி நபித்துவம் என்பது எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாத எனக்கு மட்டுமே பிரத்யேகமாக வழங்கப்பட்ட சிறப்பு மிக்க கண்ணியம் என்று கூறுகிறார்கள். மிர்சா குலாம் அஹ்மது காதியானியோ இல்லை இல்லை, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு மிக்க கண்ணியம் கிடையாது, அவர்களுக்கு எந்த ஒரு சிறப்பும் கிடையாது, அவர்களுக்கு பிறகு நான் நபியாக வந்துள்ளேன், நபியாக மட்டுமல்ல நான் முஹம்மது நபியாகவே வந்துள்ளேன் என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இறுதி நபித்துவம் என்கிற சிறப்பு மிக்க கண்ணியத்தை தனக்கு சொந்தமானது என்று கூறுகிறார். கண்ணியமானவர்களே, இது எவ்வளவு பெரிய இறை நிராகரிப்பாகும். இந்த இறை நிராகரிப்பான மதத்தையும் இந்த இறை நிராகரிப்பான நபரையும் தான் நம்மில் சிலர் இஸ்லாம் என்பதாக நபி என்பதாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. மிர்சா குலாம் அஹ்மது காதியானி பற்றி இன்னும் விரிவாக பார்ப்பதற்கு அடுத்த ஒரு தகவலை எதிர்பார்த்து காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.